தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். நஜ்தி வீடுகளின் அடையாளமான அல்-ரோஷென் கட்டிடக்கலை குறைந்து வருகிறது. சவுதி அரேபியாவின் பாரம்பரிய கட்டிடக்கலை அல்-ரோஷென் போன்றவை அரிதாகி வருகின்றன. ஆனால் அதன் மரபியல் முக்கியத்துவம் குறையவில்லை. சிறப்பு விருந்தினர்களுக்கான அறை என்று அழைக்கப்படும் இது பொதுவான மஜ்லிஸை போலல்லாமல் அல்-ரோஷென் முக்கியமான பார்வையாளர்களுக்கு ஒதுக்குப்புறமான இடத்தை வழங்குகிறது. சில குடியிருப்பாளர்கள் அதை தனித்து நிற்கச் செய்ய பிளாஸ்டரை சேர்க்கிறார்கள். அல்மஸ்காஸ் அரண்மனை முன் நடைபெறும் துலுதியக் அல்மஸ்காஸ் வாராந்திர கலாச்சார கூட்டத்தில் முகமதுவும் அப்துல் ரஹ்மானும் பங்கேற்று ஃபஹத் அல்கிதியன் உள்ளிட்ட குழுவுடன் ரியாத்தின் வரலாற்றை பகிர்கின்றனர். இந்த கூட்டம் கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் விவாதிக்க பார்வையாளர்களை வரவேற்கிறது. இன்று சவுதிகள் விருந்தோம்பலை தோட்டங்கள், வில்லாக்கள் மற்றும் நிகழ்விடங்களில் வெளியிடும் புதிய முறையில் கொண்டாடுகின்றனர். அல்-ரோஷென் போன்ற பாரம்பரியங்கள் கலாச்சார உரையாடல்களில் உயிருடன் நிலைத்து அதன் பின்புலம் மதிக்கப்படுகிறது.